மணலை கையில் கொடுத்து சோறாக்க சொன்னவர் தான் வள்ளுவர். 1330 குறளை எழுதி உலக பொதுமறையாக விளங்கக்கூடிய திருக்குறள் என்கிற ஒரு நூலை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மிகப்பெரிய ஒரு மகான் ஐயன் வள்ளுவர் அவர்களை பற்றி இந்த காணொளி விவரிக்கிறது. என்னவென்றால், வாசுகி என்கிற அவருடைய மனைவியை, அந்த அம்மையாரை அவர் நேசித்ததால் என்னவோ அந்த இல்லற வாழ்க்கையை பற்றி ரொம்ப அற்புதமாக அவர் எழுதியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு திருமணம் செய்வதற்காக பெண்ணு பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்க போன இடத்துல வாசுகி அம்மையாரை பார்க்குறாங்க. இவங்க தான் மணப்பெண் அப்படின்னு முடிவாயிருச்சு. ஆனால் வள்ளுவர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கையில் மண்ணை அள்ளி அந்த அம்மையார்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து, இதை நீ சோறாக மாற்றணும், அப்படி சோறாக மாற்றினீன்னா நான் உன்னைய திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா அந்த மண்ணை போட்டு சோறாக மாற்றுறாங்க. அப்போ திருவள்ளுவர் அந்த அம்மையாரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறமும் அவருடைய சோதனை நிறுத்தலை. ஒரு நாள் அவர் பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த வேளையில் விசிறி எடுத்துக்கிட்டு வர சொல்கிறாங்களா அந்த அம்மையாரை. விசிறி எடுத்து வீசு அப்படின்னு சொன்னதாகவும் அந்த அம்மா வேகமாக ஓடி போய் விசிறி எடுத்து வந்து வீசுகிறாங்களாம். இது ஒரு வேலையை கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நெசவு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி நெசவு தொழில் நெய்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நாடா கீழே விழுந்துருச்சான். அதை எடுத்து தர சொல்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய வாசுகியை வேகமாக அழைத்திருக்கிறார். அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேகமாக ஓடியாந்து அந்த நாடாவை வந்து கையில் எடுத்து கொடுத்தாங்களாம். இது ஒரு சோதனைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசுகி அந்த அம்மையார் வந்து கிணத்துல நீர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீர் இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருந்து வள்ளுவர் அவர்கள் வாசுகி அப்படின்னு கூப்பிடையில் அந்த அம்மா அந்த நீரை வந்து கிணத்துக்குள்ளேருந்து இறைச்சிக்கிட்டு இருந்த அந்த கயரை அப்படியே விட்டுட்டு இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடுனாங்களாம். அந்த கயறு அப்படியே நின்றுச்சான். இது எல்லாம் அந்த அம்மையாருக்கு கொடுத்த ஒரு சோதனையாக இங்கே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் தன்னுடைய மனைவிக்கு சோதனை கொடுத்த வள்ளுவர் அவர்கள் தன்னுடைய மனைவி இறந்த பிறகு மனம் வருந்தி வெம்பி நொந்து அழுது புலம்பி அவர் ஒரு பாடலை பாடியதாக வரலாறு சொல்லுகிறது. அது என்ன பாட்டு என்றால், அடிசிற்கு இனியாளே அன்புடையாளே படிசொல் தவறாத பாவாய் அடி வருடி பின்தூங்கி முன் எழுந்த பேதையே போதியோ என்னூங்கும் என் கண் இரா என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டில் அவர் என்ன சொல்கிறாருனாங்க, நல்ல உணவு எனக்கு நீ கொடுத்த, எனக்கு அன்புடையவளாகவே நீ இருந்த, என் சொல்லை ஒரு நாளுமே நீ மீறி நடந்ததே இல்லை. அதுக்கப்புறம் சொல்கிறாருங்க அவர், நான் தூங்கிய பின் நீ தூங்குன, ஆனால் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீ எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் பார்த்துருவ. ஆனால் நீ இன்று இறந்து விட்டாயே, இனி இரவில் என்னுடைய கண்கள் எப்படி தூங்கும் என்று மனம் வெம்பி நொந்து பாடுவதாக இந்த பாடலை அவர் பாடியிருக்கு. இந்த செய்தி எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, வள்ளுவர் காட்டிய வைதீகம் அப்படிங்கிற நூலை, அந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா சாமி சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் அந்த நூலில் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார். ஒருவேளை அவர் கணவன் மனைவி அந்த உறவை பற்றி எழுதுகிற போது, திருக்குறளாக வடிக்கிற போது தன்னுடைய மனைவியை பற்றிய அந்த நினைவுகளை அந்த குறளிலே அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஏனென்றால் இல்வாழ்க்கையை பற்றி எழுதுகிற போது இல்வாழ்க்கையை ஒரு குடும்பம் எப்படி நடத்த வேண்டும், அந்த குடும்பத்திலே பெண்கள் எப்படி அந்த நிர்வாகத்தை, குடும்பத்தினுடைய நிர்வாகத்தை எப்படி கையாள வேண்டும் என்றெல்லாம் பெண்களுக்கு குறளிலே அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், மனைவியோடு அவர் வாழ்ந்ததால் தான், அந்த மனைவியினுடைய அன்பை அவர் புரிந்து கொண்டதால் தான், தன்னுடைய மனைவிக்கு நாம் எப்படியெல்லாம் சோதனைகள் கொடுத்தோம் என்பதை அவர் உணர்ந்ததால் இன்பத்துப்பால் என்ற ஒரு அதிகாரத்தை அவர் படைத்திருக்கிறார். இப்போ கணவன் மனைவிக்குமான உறவு எப்படி இருக்கணும் அவர் சொல்கிறார் பாருங்க. 1330வது குறளில் சொல்கிறாருங்க, ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். டே, சண்டை வந்தா தாண்டா, ஊடல் வந்தா தாண்டா இங்கே கூடல் நிகழும். ஊடலே இல்லைன்னா, சண்டையே இல்லைன்னா என்னடா குடும்பம்? மகிழ்ச்சி இருக்கணும். அந்த மகிழ்ச்சியில் சின்ன சின்ன சண்டைகள் இருந்தால் தான் அந்த மகிழ்ச்சி, அந்த குடும்பம் நீண்ட நாள் நிலைத்து நிற்கும் என்பதை அந்த குறளிலே நாம் காண முடிகிறது. அப்படி ஒரு சிறப்பிற்குரிய குறளை தந்தவர்தான் வள்ளுவப் பெருமகனார். ஆனால் அவரே தன்னுடைய மனைவி இறந்த பிறகு அழுதிருப்பதாகவும் இந்த பாடலை பாடியிருப்பதாகவும் இந்த நூலிலே இவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், பதிவு செய்கிறார்கள் என்றால், வள்ளுவருக்கும் இன்பத்துப்பால் தெரிந்திருக்கிறது, வள்ளுவரும் இன்பத்தை அனுபவித்திருக்கிறார். அதனால தான் திருக்குறளை உலக பொதுமறையாக இன்றைக்கும் நாம் போற்றி கொண்டாடுகிறோம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று சொன்னதைப் போல, என்ன சிறப்பு இல்லை, என்ன கருத்து இல்லை இந்த திருக்குறளிலே. மனிதனுக்கு அறிவு வேண்டுமா? இருக்கிறது. ஏ, நீதியை சொல்லணுமா? உள்ளே இருக்கு. உனக்கு இன்பம் வேண்டுமா? உள்ளே இருக்கு. நீ குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுக்கிறணுமா? திருக்குறளில் இருக்கு. எல்லாமே திருக்குறளில் இருப்பதனால்தான் அதை உலக பொதுமறையாக அறிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வள்ளுவத்தையும் திருக்குறளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.